டேய் மீன் குழம்பு இருக்கும்போது பருப்பு எண்ணி போட்டு சாப்பிட்றேன். ஏம்மா பருப்பு நெய்யை போட்டு சாப்பிட்டதா சூப்பராக இருக்கும். முதல்ல அதை சாப்பிட்டு வரேன், அடுத்தது மீன் குழம்பு ஊற்றிக்கிறேன். இந்த பசங்களாம் வந்து சாப்பிடலாம்ல? ஆ கூப்பிட்டா அப்புறம் சாப்பிட்றேன் அப்புறம் சாப்பிட்றேன் ஆட்டம் போட்டு நிற்குதுங்க. ஆமா எத்தனை வாட்டி தான் கூப்பிடுறது? கூப்பிட்டு கூப்பிட்டு எனக்கே பசி வந்துச்சு. ஏக்கா நீ அப்படியே உட்காந்து சாப்பிட்றதானே? சாப்பிடு நீ சாப்பிடு, எனக்கு இட்லி சாப்பிட்டு வந்து அப்படியே ஜிம்முன்னு இருக்குது. கொஞ்ச நேரம் ஆட்டம் அப்புறம் சாப்பிட்றேன், நீ சாப்பிடு. எனக்கு கூட அப்படிதான் இருந்தது. ஆ இந்த சாப்பாடு மீன் குழம்புல வாசனை பிடிச்ச உடனே பசிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டு இருக்கேன். சரி சாப்பிடு சாப்பிடு. ராதிகா ரெண்டு மீன் வச்சுக்கோ, ஒருத்த மீனை. இருங்க நீ இலையில மாதிரி எங்கே இடம் இருக்குது, சாப்பிட்டு வச்சுக்க. ரெண்டாவது சாத்துக்கு மீன் குழம்பு ஊற்றி ஆ மீன்லாம் வச்சுக்கிறேன். சிக்கன் குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது. ஆ போட்டுக்கோ சாப்பாடு. ரெண்டு வாட்டி முன்னாடி போட்டு சாப்பிடு, நல்லா திருப்தியாக சாப்பிடு. <laughs> சரிங்க சரிங்க. சிக்கன் வேறு இருக்கா? சிக்கன் குழம்பு வச்சிங்களா? ஆமாம், அதுவும் நாட்டுக்கோழி. உங்கள் அண்ணன் தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்தாரு. ஏன் நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி நிறைய வளர்க்குறீங்களே, அதில் ஒன்று அடி அடிக்க வேண்டியதுன்னு எதுக்கு தேடி பிடிச்சி வாங்கி வந்தாரு? ஏண்டி அதெல்லாம் முட்டை எழுதுறே, முட்டை இடுற கோழி எப்படி பண்ணுறது? அதனால தான் கடையில் போய் வாங்கிட்டாங்க. ஆமாம் அதுவும் சரிதான், முட்டை இடுற கோழியை எப்படி வெட்ட முடியும்? சரி பேசாமல் சாப்பிடு. ம் வறுத்த மீன் நல்லா தான் இருக்கு. ஏம்மா நீ சாப்பிட்றதானே? என்னை பசங்களாம் வரட்டும், நீ பசங்க கூட உட்காந்து சாப்பிட்றேன். எனக்கு மட்டும் தனியாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அதே சுற்றி நின்று வேற பார்த்து நிற்கிங்க. ஆ எனக்கு வயிறு வலிக்கும்னு நினைக்கிறேன். ம் வயிறில் ஒன்றும் வலிக்காது, சாப்பிடு. உனக்கு பசிக்குது நீ சாப்பிட்ற, இல்லை எங்க உனக்கு வயிறு வலிக்கு போகுது? எல்லாருக்கண்ணும் ஒரே மாதிரி இருக்காதுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு தான் சொல்கிறேன். எனக்கு வயிறு வலி வந்துச்சுன்னா நீங்கள் மூணு பேர் தான் பொறுப்பு. ம் ம் அப்படி நாங்கள் கண்ணு வச்சிடறோம் நீ சாப்பிட்றத பார்த்து. அவன் என்னதான் சொல்கிறான் எனக்கு தெரியாதா? ராதிகா யாரு, யா எப்படிப்பட்ட ஆள் எனக்கு தெரியாதா? சரி சாப்பிடு ராதிகா, நான் போய் ரசம் எடுத்துன்னு வரேன். ஆ அப்படியே சிக்கன் குழம்பு இருக்குன்னு சொன்னீங்களா, அதையும் எடுத்துன்னு வாங்க. ஆ அதை எடுத்துன்னு வரேன் எடுத்துன்னு வரேன். ஏன்டி இப்படி கூறு கட்ட மாதிரி பேசுகிற? கண்ணு பட்டோட வயிறு வலிக்கும் அதெல்லாம் ஏன்டி சொல்கிறேன்? அண்ணி பாரு மூஞ்சி மாறி போச்சு உங்களுக்கு. நான் உண்மையை தானே சொன்னேன். சாப்பிடும்போது மறைச்சி பார்த்துட்டு இருந்தேன், வேற எப்படி இருக்கும் எனக்கு? ஏண்டி அவங்க எங்கடி மறைச்சி பார்த்துட்டு இருந்தாங்க? அவனுக்கு என்ன வேணும் எது வேணும் கேட்டு இருந்தாங்க. மீன் குழம்பு ஊற்றிக்கோ, வத்த மீன் வச்சுக்கோன்னு. அது கேட்டது குத்தமா? பக்கத்தில் வச்சுட்டீங்களா? எனக்கு என்ன தேவை நானே போட்டு சாப்பிட்டுப்பேன். நீ கூட போ, உள்ள போ. ஆ ரொம்ப கொழுப்புடி உனக்கு, கொஞ்சம் கொஞ்சம் கொழுப்பு கிடையாது. சரி அப்படியே நீ உட்காந்து இலைய போட்டு சாப்பிடு. இதாக சாப்பிட மாட்டோம்னு சாப்பிட்டுட்டு நம்ம அந்த கழனியில் போயிட்டு வாழை வாழை தோட்டத்துக்கு போகலாம். வாழைப்பழம் இருந்தால் பறிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இளநீர் இருந்தால் பறிச்சுன்னு வரலாம். இதான் என்ன நடக்குதுன்னு பார்த்து எல்லாத்தையும் இன்றைக்கே பேக் பண்ணி வச்சாதான் நைட்டுக்கு உங்க வீட்டுக்காரன் என் வீட்டுக்காரன் வந்துட்டாங்க வச்சுக்க, நாளைக்கு எங்கேயும் போக விட மாட்டாங்க. இந்த பசங்களை வேறு பம்பு செட்டில் போய் விளையாடணும்னு சொல்லிக்குதுங்க. அந்த வயலெல்லாம் போய் பார்த்துட்டு அப்படியே தண்ணியில் விளையாட்டு வரலாம். அங்கேருந்து ஒரு மூணு மணிக்கே கிளம்புனா கரெக்டாக இருக்கும். போயிட்டு போது சாயத்துக்குள்ளே வந்துடலாம் வீட்டுக்கு. அம்மாடி பசங்களை கூட்டிட்டு போயிட்டு அந்த பம்பு செட்டெல்லாம் காட்டணும். ம் இந்த மாதிரி எனக்கு சாப்பாடு வேணாம் உங்களுக்கு சாப்பாடு வேணாம்னு ஆட்டம் போட்டு இருந்ததுங்கன்னா மூணு மணிக்கே சாப்பிட்டு எப்போ கிளம்புறது? ஆ மூணு மணிக்கே வீட்டிலேருந்து கிளம்புனா தான் அந்த பம்பு செட்டெல்லாம் போய் ஆட்டம் போட்டு வர முடியும். அதுக்கப்புறம் நான் திரும்ப எல்லாத்தையும் மூட்டை கட்டின்னு வந்துடலாம். வச்சுட்டுன்னு வச்சுக்கேன், நாளைக்கு விருந்து சாப்பிட்டு சாயங்காலமாக கிளம்பிடுவோம். ஆ எடுத்துன்னு போகிறது கரெக்டாக இருக்கும். வீட்டுக்காரங்களாம் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கேன், இது ஏன் எடுக்கிற அதையே எடுக்கிற அதையே பறிக்கிற, உங்கள் அண்ணா விற்கிறதுக்கு தானே வச்சிருக்காங்க, வியாபாரம் பண்ண தானே வச்சிருக்காங்க, அதெல்லாம் எடுக்காத இதெல்லாம் எடுக்காதுன்னு தலை வலி பண்ணுவாங்க. என் வீட்டுக்காரன் அதுக்கு மேலே பேசுவான். புரியுதா? நம்ம இப்பயே போயிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சாதான் உண்டு. ஆமாம் நீ சொல்கிறதும் சரிதான். ம் இதுக்கு எல்லாத்தையும் நம்ம எடுத்து சொல்லணும். வயசுல தான் பெருசு தவிர கொஞ்சம் கூட இதுக்கு மூலையே வேலை செய்யாது. உட்காந்து மரம் சாப்பிடு. பசங்களை குரல் கூட வந்து சாப்பிட சொல்லு. ஏம்மா ஒரு பிளானோட தாண்டி அம்மா வந்திருக்காங்க போல ரெண்டு பேரும். என் பசங்களா வாங்க சாப்பிடுங்க வாங்க. இல்லையா அண்ணன் தொட்டில் கத்திரிக்காய் வெண்டைக்காய் அதெல்லாம் கூட நிறைய காய்ச்சிருக்குடி. அண்ணா அதெல்லாம் உங்களை பறிச்சிக்க சொன்னாங்க. ஆமா கேட்க நினைச்சேன், அண்ணன் எங்களை விட்டுட்டு போச்சு, எங்கே ஆளையே காணா? இல்லையா முகூர்த்த நாள் இல்லையா, நிறைய வாழை மரம் கேட்டிருப்பாங்க, வாழை குளம் கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் அறுத்து எடுத்துமே கொடுக்க தேவையில்லையா? வேலையா இருந்தா சரி நீங்கள் ஃபோன் பண்ணீங்களே சரி உங்களை விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து விட்டுட்டு அவன் கிளம்பிட்டான். பார் எங்கள் அண்ணன் ஒரு வாய் சாப்பிடாம கூட வேலை செஞ்சு உழைக்குது. குடும்பம்னு வந்துட்டா கஷ்டப்பட்டு தாண்டி வேலை செய்யணும், வேற என்ன பண்ணுறது? சாப்பிட்டு போய் வேலை செய்ய வேண்டியது என்ன, யார் வேணான்னு? ம் வருவான் வருவான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவான். இந்த மாதிரி வயிற்று கட்டி வாயை கட்டி சம்பாரிச்சு என்ன தான் பண்ணுறானோ தெரியல.
அம்மா என்னம்மா கூப்பிட்டீங்க?
வாங்க சாப்பிடுங்க, வாங்க. சாப்பிட்டுட்டு வந்து அந்த வாழை தோட்டத்துக்கு அந்த வயலுக்கெல்லாம் போயிட்டு பம்பு செட்டில் விளையாடிட்டு வரலாம்.
ஐயோ ஜாலி ஜாலி ஜாலி. மா பம்பு செட்ல போய் குளிக்க போறோமா?
ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் ட்ரெஸ் எடுத்துன்னு வந்திருக்கோம். சீக்கிரம் சாப்பிட்டு வாங்க போகலாம்.
அம்மா அக்கா என்ன சொல்லிருந்தாங்க நாளைக்கு போலாம் சொல்லிட்டு, நீங்க என்ன இப்பயே போலாம் சொல்றீங்க?
என்ன நைட்டுக்கு உங்கள் அப்பா வந்துடுவாரு, பெரியப்பாலாம் வந்துருவாங்க. அவங்களாம் வந்தாங்கன்னு வச்சுக்கேன், அங்கெல்லாம் சுத்தத்தை கூட மாட்டாங்க நம்மள. வெயிலாக இருக்குது, பூச்சி இருக்க, பொட்டு இருக்கோம், போகாதீங்கன்னுவாங்க. அதனால இன்றைக்கே போனால் தான் பம்பு செட்டெல்லாம் விளையாட முடியும். புரியுதா? சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்புங்க.
ஆமா ஆமா நீங்க சொல்றது சரிதாம்மா. அப்பா வந்து ஆயிட்டுனே போக மாட்டாரு.
ம் அப்படியே உட்காருங்கப்பா, சாப்பாடு போடுறேன். ஏக்கா அதுக்கு வந்து என் பக்கத்தில் உட்கார வை, அதுங்க எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிடுங்க. பக்கத்தில் உட்காந்து வச்சு ஊட்டி விடுவேன். சரி அம்மா பக்கத்தில் போய் உட்காருங்க. அக்கா ரெண்டு பேரும் கூப்பிட வேண்டியதானே? அப்படியே மோனி கூப்பிடு, அருணு கூப்பிடு.
அவங்களும் அப்புறமா சாப்பிடுறாங்க பெரியம்மா.
அம்மா ஆட்டம் போட சொன்னா நல்லா ஆட்டம் போடுதுங்க, சாப்பிட்றதுக்கு வர மாட்டேங்குதுங்க. இதுங்க வேண்டி வேண்டி நம்ம கூப்பிட வேண்டியதா இருக்குதே. அவங்க வரல விடுக்கா, அவங்கள இங்கே வீட்டிலே விட்டுட்டு நம்ம மட்டும் போய் பம்பு செட்டை போய் விளையாடலாம். ஆமாம் அதான் பண்ணணும். சதீஷ் இங்க வா. ம் சாப்பிடுங்க. பெரியம்மா எனக்கு வந்து ரசம் வேணும். ரசம்லாம் ரெண்டாவது சாப்பாடுக்கு தான். இப்போ வந்து பருப்பு இருக்கு பாரு, சாப்பிட்டு கொஞ்சம் மீன் குழம்பு ஊற்றிக்குங்க.
பெரியம்மா எனக்கு மீன் குழம்பு ஊத்துங்க பெரியம்மா.
முதல்ல இதை சாப்பிடுங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு ஊற்றிக்குங்க. மடமான்னு சாப்பிடுங்க, சிந்தாம சாப்பிடுங்க. ஏக்கா அந்த பசங்க மூணு பசங்களையும் கூப்பிட்டு சாப்பாடு போடுக்கா. அப்படியே அருணியை கூப்பிட்டு எல்லாம் சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்க பம்பு செட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். நானும் கூப்பிட்டு தான் இருக்கேன், ஒருத்தர் வர மாட்டேங்கிறாங்க.
பெரியம்மா அவங்களாம் வந்து விளையாடி நிக்காங்க உள்ள.
ஆமாம் சின்ன சின்ன குழந்தைங்க காலேஜ் படிக்குதுங்க, இப்போ விளையாடி நிற்குங்களா? அவங்க விளையாடிட்டு வருவாங்க. குமதி நீ முதல்ல சாப்பிடு. சாப்பிட்றம்மா சாப்பிட்றமா, பசங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு வச்சுக்க, லாஸ்ட்டாக சாப்பிடுவேன். அம்மா நீ சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிடலன்னா போ. நாங்கள் சாப்பிட்டு நேராக இப்போ போக போகிறோம் பம்பு செட்டுக்கு. என்ன சதீஷே பெருமை விட்டுட்டு போயிடலாமா?
ஐயோ வேணாமா வேணாமா, பெரியம்மா விட்டுன்னு போலாம். உங்க கூட யாருமா வருவாங்க?
திமிர பத்தியாக்கா, திமிர பத்தியா? இதெல்லாம் புள்ளன்னு பெற்று வளர்த்து வச்சிருக்கிறேன். அவன் சும்மா கிண்டலுக்கு சொல்கிறாடி. கிண்டலுக்கு சொல்லக்கா, நிஜமாலுமே தான் சொல்லுது அது. அதுக்கு என்னை விட உன்னை தான் ரொம்ப பிடிக்கும். அப்படியே சதீஷே பெரியம்மா தான் ரொம்ப பிடிக்குமா உனக்கு?
ஆமா பெரியம்மா. ஆ அம்மா என்ன திட்டினே இருப்பாங்க, நீங்க திட்டவே மாட்டீங்க.
என் பசங்களை கேட்டால் உன்னை விட எனக்கு சித்தி தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுதுங்க. உன் பசங்க என்னன்னா என்ன தான் பிடிக்கும்னு சொல்லுதுங்க. எல்லா பசங்களுக்கும் அப்படிதான், அவங்க அம்மாவோட அவங்களோட சித்தி பெரியம்மா தான் பிடிக்குது. எல்லா பசங்களும் அப்படிதான். சின்ன வயசுல நீங்களும் அப்படி தானே இருந்தீங்க? ஆ என் தங்கச்சி தான் உங்க ரெண்டு பேருக்குமே பிடிக்கும், என்ன பிடிக்க பிடிக்காது. ஐயோ அம்மா வேற எங்கே இருக்குதா? நம்மளும் அப்படி தானே பண்ணுவோம். ஆமாம் ஆமாம், சித்தி தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவோம்ல, அதான் அம்மா கரெக்டாக சொல்கிறாங்க. சரி ரெண்டு பேரும் மடமான்னு போயிட்டு போய் உனக்கா கூட்டுன்னு வாங்க.
ஆ சரிம்மா, நீங்களும் சீக்கிரமா சாப்பிடுங்க. எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கீங்க?
வசம் வசம் வசம்.
ராதிகா என்ன வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிடுமா.
வானே வானே, நீ வந்துட்டியா? ஆ உட்காந்து சாப்பிடு, மணி ஆகுதே.
நீ சாப்பிடுமா, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேன்.
எங்களை விட்டு எங்க திரும்ப போயிட்டு அந்த வாழை வெட்டுற எடுத்து போயிட்டியா?
ஆமாம்மா, ரெண்டு ஆர்டர் இருந்தது, நாலு வாழை மரம் கேட்டாங்க, அதை ரெண்டு ரெண்டு எடுத்து போய் கொடுத்துட்டு வரேன்.
ஆமாம், முகூர்த்த நாள் வந்துச்சுனாலே இந்த மாதிரி வேலை நிறைய கிடைக்கல உனக்கு. வாழை மரம், இந்த வாழைக்குள்ள இதெல்லாம் நிறைய ஆர்டர் வரும்ல.
ஆமாம்மா, இப்போது ஒரு வீடு கிரக பிரவேசம், இப்போ கல்யாணம் அப்படின்னா எல்லா வீட்லேயுமே வாழை மரம் கட்டுவாங்களே, அது நம்ம ஊரோட வழக்கம் இல்லையா, அதனால நிறைய ஆர்டர் வரும். இந்த வாழை மரத்தில் எடுத்து போய் இறக்கிறதுக்காகவே தான் முதல்ல நான் இந்த குட்டி இடையே வாங்கினேன். இல்லைன்னு வச்சுக்க வேறு வண்டி பிடிக்கணும், அதுக்கு வாடகை தரணும், அது நம்ம கூப்பிட்ட சமயத்தில் கரெக்டாக வர மாட்டாங்க. நம்மளுக்கும் சொந்தமாக வண்டி இருந்துன்னு வச்சுக்க நம்ம வெட்டி போட்டு எடுத்துன்னு போய் இறக்கிட்டு வந்துனே இருக்கலாம். அதுக்கு தான் வாங்கினேன் அந்த வண்டியை.
ஆமாம், உனக்கு ஈஸியாக இருக்குல்ல?
அண்ணே உட்காருண்ணே, சாப்பிட்ணே. கை கழுவினு வந்தியா?
இல்லைம்மா, என்ன கை கால் மூஞ்சிலாம் கழுவுற கழுவின்னு வரேன். நீ சாப்பிட்றதுனே நீ என்ன நின்று இருக்கா?
சாப்பிட்றேண்ணே. ராதிகா வந்து சாப்பிட்டு இந்த வாழைத்தோட்டத்தில் பார்த்துட்டு பம்பு செட்டுக்கு போகணும்னு சொல்லியிருக்கா. அதனால அந்த மேடம் ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டுருக்காங்க. இந்த பசங்களை கூப்பிட்டு இருக்க வரவே மாட்டேங்குதுங்க. அதுக்கு வந்துச்சிங்கன்னா அதுங்களுக்கு போட்டு சாப்பிடலான்னு பார்க்க வர மாட்டேங்குதுங்க.
சாப்பிடாம இந்த பசங்க என்ன பண்ணுது?
விளையாடி இருக்குங்கண்ணா.
எல்லாரும் ரொம்ப நாள் கழிச்சு ஒன்றா சேர்ந்துருக்காங்க இல்லையா, அதான் வெளியாடி சிரிச்சு பேசின்னு இருப்பாங்க. ஏம்மா நீ சாப்பிட்றதுமா, நீ ஏன் உட்காந்துருக்க?
சாப்பிட்றியா சாப்பிட்றியா, நீ வருவே உன் கூட சேர்ந்து சாப்பிடலாம் சொல்லிட்டு உட்காந்துருக்கேன்.
சரிம்மா, அது கை கால் மூஞ்சிலாம் கழுவின்னு வரேன், நான் சாப்பிடலண்ணே.
நம்ம கேட்டதுக்கு அப்புறம் சாப்பிடலாம் அப்புறம் சாப்பிடலாம் சொல்லிச்சு. ஓ புள்ள குழக்கா சாப்பிடலாம் பார்த்து வந்துருக்குது. அது கேடியாச்சு. அதுக்கு நம்மளாம் பிடிக்குமா என்ன? புள்ளைய தான் பிடிக்கும் அதுக்கு.
மாமா சீக்கிரமா சாப்பிட்டு வாங்க, எங்களை எட்டுன்னு போயிட்டு பம்பு செட்டில் விடுங்க.
சதீஷே நம்ம நடந்து போடாதா? அந்த அங்கே வந்து குளம்லாம் இருக்குது, அப்புறம் வயல்லாம் வரும், அந்த வாழை தோட்டம்லாம் வரும், அதெல்லாம் பார்க்க முடியும். மாமா கூட வண்டியில் போகணும்னு வச்சுக்க நேரம் போய் பம்பு செட்டில் விட்டுருவாரு. பரவாயில்லையா உனக்கு?
பெரியம்மா ரொம்ப தூரம் போகணுமா?
ரொம்ப தூரம் இல்லை, பக்கத்தில் தான், நம்ம நடந்தே போயிடலாம்.
இருக்கட்டும்மா, நான் எடுத்து விட்டுட்டு வரேன்.
வேணாண்ணே வேணாண்ணே, உனக்கு வேலை இருக்குண்ணே, சாப்பிட்டு போயிட்டு வா வாழைக்குள்ளெல்லாம் அறுத்து கொடுக்கணும் போல இருக்குது. வாழை மண்ணை வெட்டி என்ன கொடுக்க வேண்டியது இருக்கும் போல இருக்கு. போய் நீ வேலை பாருண்ணே, நாங்கள் போய் நடந்து போய்க்கிறோம். ஐயோ எவ்வளோ தூரம் நடக்கணும்னு தெரியல. எங்கள் அண்ணன் திரும்பி விட்றேன்னு சொல்கிறது இது எங்கன்னா சும்மா இருக்குதா பற்றி இதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது நம்மள. அங்கே வாழைக்குள்ளெல்லாம் வெட்ட நம்ம அங்கேருந்து எப்படி தூக்கின்னு வருவோம்? ஆ அங்கே தேங்காய் தேங்காய் இளநீர்லாம் கிடச்சிருந்தா அதெல்லாம் எடுத்துன்னு வரணும். அண்ணன் வண்டி இருந்தால் அழகாக போட்டுட்டு வந்துடல. நம்மளை எப்படி தூக்கின்னு வரதாங்க இந்த ஏக்கா என்னடியே அலற அப்படியே? அண்ணன் வந்து வச்சுக்க நமக்கு தேவையான வாழைக்குள்ள வாழைக்காய் எல்லாம் அறுத்துக்கலாம். இப்போ இதை வாழை தண்ணி இருந்தால் கூட அறுத்துக்கணும் வந்துடலாம். அதுக்கப்புறம் இளநீர்லாம் இருக்கணும், அப்புறம் வெண்டைக்காய் இருக்கணும், கத்திரிக்காய் இருக்கணும். இதெல்லாம் நம்ம எப்படி அங்கே தூக்கின்னு வரது? அண்ணன் வந்துச்சுன்னா வண்டியிலே போட்டு எடுத்துன்னு வந்துடலாம். ஓ நீ அப்படி சொல்றியா? நம்ம வர எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வர வரைக்கும் அண்ணன் வெயிட் பண்ணணுமா? அண்ணனுக்கு நிறைய வேலை இருக்கும்டி.
ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீங்கள் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் பறிச்சு வச்சுங்க. நான் கிளம்பும் போது ஒரு ஃபோன் பண்ணுங்க. ஆ நான் வந்துடுறேன், வண்டி எடுத்துங்க.
ஆ அப்படின்னா சரிதானே. நாங்கள் நடந்தே போகும்போது நீ எங்களை திரும்ப கூட்டின்னு வரும்போது மட்டும் நீ வந்து கூட்டின்னு போயிடு. ஏன்னா அந்த வெயிட்டெல்லாம் தூக்கி வச்சு நடக்க முடியாது. இந்த பசங்க வர தூக்கி தூக்கி நமக்கெல்லாம் பண்ணுங்க. இந்த பசங்களை தூக்கி பண்ணால் அந்த மூட்டையெல்லாம் தூக்கின்னு வருவேண்ணா. ஆ அதனால தான் சொல்கிறேன் வண்டி எடுத்துன்னு சொல்லி. இல்லைன்னு வச்சுக்க நான் நடந்தே வந்துடுவேன். இந்த பசங்க தான் ஒரே அமக்கலம் பண்ணுங்க தூக்கி தூக்கின்னு.
நம்ம சொல்லியிருக்கோம், ஆனால் நம்மள அம்மா எப்போ தூக்கியிருக்காங்க சொல்லு? இப்படியே தான் எல்லாருக்கிட்டே சொல்லி நம்மளை அசிங்கப்படுத்துறாங்க. விடு விடு, அதெல்லாம் கண்டுக்காத. அண்ணே சீக்கிரம் சாப்பிடுங்க, மீன்லாம் சூப்பராக இருக்கு. அத்தை சூப்பராக சமையல் செஞ்சுருக்காங்க. நம்ம பெரியம்மாவோட நம்ம அம்மாவோட வேற லெவலில் இருக்கு. அப்படியே சொல்ற? ம், இது சாப்பிட்டு பார்க்குறேன். ம், சூப்பராக தான் இருக்கு.
வாழைப்பழம் இன்னும் பழுக்க வேண்டியது இருக்குது. ம் காயாகவே இருக்குது. அம்மா அது இன்னும் வளரவே இல்லைம்மா, சின்னதாக தான் இருக்குது. அதை போய் தொட்டு தொட்டு பார்த்து நிற்கிங்க பாரு. இதில் கூட வாழைப்பூ இல்லை. எல்லா வாழைப்பூவும் தனியாக அறுத்து வித்துருவோம் போல இருக்குது. என்னடா தங்கச்சிங்களாம் ஊர்லேருந்து வரேன்னு சொன்னாங்களே, ஆ அந்த வாழைப்பூ வாழைக்குள்ளெல்லாம் எடுத்து வைக்கலாம் அதெல்லாம் கிடையாது, மொத்தத்தையும் அறுத்து வித்துட்டான் போல இருக்குது. நல்ல மாதிரி வாழைத்தோட்டத்தில் போய் உங்களுக்கு என்ன வேணுமோ அறுத்துக்குங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? தங்கச்சிங்க தின்னா கண்ணில் அப்படியே ரத்தம் வழியுமே. ஒரு ஒரு கோழியும் எவ்வளோ பெருசு இருக்குது, ஒரு ஆள் ஐட்டுக்கு இருக்குது. எப்படியும் ஐநூறு ரூபாய்க்கு மேலே போகும்னு நினைக்கிறேன். விற்கிற காசு என்ன தான் பண்ணுறானோ? அம்மா வாழைப்பூ கேட்டிங்களே, எங்கே இருக்குமா வாழைப்பூ? ம் இருக்கட்டும் இருக்கட்டும், அது வரேன். இது கருப்புற வள்ளியா இல்லை மஞ்சள் வாழையா தெரியல. ம் காயந்த கூட பரவாயில்ல, அறுத்து எடுத்துன்னு போயிட்டு வச்சுனா ரெண்டு நாள் கழிச்சு பழுத்துரும். வரதே ஏன் வேணாம்னு சொல்லுவேன்.
அம்மா இங்க என்னம்மா பண்றீங்க?
இல்ல வாழைக்குள்ள அறுக்கலான்னு பார்த்து இருக்கேன்டா.
ஏற்கனவே இளநீர் வெட்ட சொன்னீங்க, அதை வெட்டி அதை குடிக்காம எடுத்துட்டு போயின்னு இருக்கோம். அதையும் என்னால் தின்னு போக முடியல. இல்லை வாழைக்குலை வெட்டிங்கன்னா நான் எப்படி தின்னு போவேன்?
உன்னை யாரடா இலை எடுத்தீங்க சொன்னது?
ஆ நீங்க பாட்டு எல்லாரும் தண்ணியில் விளையாடிட்டு அதுக்கப்புறமா குடிக்கலாம், இல்லை நாளைக்கு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அதை வேஸ்ட்டை போட்டு வர சொல்றீங்களா? அதான் தூக்கி வந்துருக்கேன்.
டேய் கூறு கெட்டவனே, அங்கேயே இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், அருண் வந்து வண்டியில போட்டு எடுத்துன்னு வந்திருப்பான். உன்னை யார் இப்போ சொந்தம் சொன்னதே?
எனக்கு சொல்றதே தெரியும்.
ஆமா எல்லாம் உங்களுக்கு சொல்லின்னு இருப்பாங்க. அந்த இளநீர் அப்படியே கீழே போடு. கீழே போட்டுட்டு ஒரு ரெண்டு குலை வாழை வெட்டு. அதுக்கப்புறம் நான் நாலு பூவை பார்த்து வெட்டிக்கோ.
அம்மா பம்பு செட்டு கூட்டிட்டு போற சொல்லிட்டு தானே கூட்டு வந்தீங்க. இங்க வந்து வாழைக்குலை வெட்டு வாழைப்பூ வெட்டு சொல்லி நிற்கீங்க. ஏ பள்ளி இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா?
ஆமாம்மா பம்பு செட்டு கூட்டு போக சொல்லிட்டு கூட்டு வந்தீங்க. போகலாம், இருடா இருடா.
இப்பயே மணி ஆகி போச்சு, அப்புறம் பொழுது போச்சு, வீட்டுக்கு போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு வச்சு சத்தியமா நான் வரவே மாட்டேன், இங்கே தான் வந்து போயிருப்பேன்.
ஓ இங்கேயே இருக்க போறியா? தோட்டத்துக்கு காவலாக இருக்க போறியா?
ஆமா வீட்டுக்கே வர மாட்டேன்.
நைட்டுக்கு பாம்பு தேள் பூரா பள்ளி எல்லாம் வந்து சதீஷை பார்க்கறதுக்கு வரப்போகுது. வந்து என்னப்பா புது விருந்தாளியா இருக்கே, தோட்டத்தை பார்த்துக்கு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க போகுது.
வரட்டும் பரவாயில்ல.
அப்புறம் இளநீர் குடுக்கிறதுக்கு பேய் பிசாசுலாம் கூட வந்தாலும் வரும்.
இது பேய் வருமா? இம்மா இந்த தோட்டத்துல பேய் இருக்கா?
ஆமாம் இருக்கே, மூணு பேய் இருக்கு.
அம்மா எனக்கு பயமா இருக்குமா, சும்மா விளையாடாதீங்கம்மா.
ஒரு பேய் பேர் வந்து சதீஷ், இன்னொரு பேய் பேர் வந்து சஞ்சு, இன்னொரு பேய் பேர் வந்து ராதிகா.
அம்மா இப்பதான் நீங்க விளையாடி இருப்பீங்கம்மா.
சரி அந்த இளநீர் அப்படியே இங்கே போடு. அருண் கிட்ட சொல்லி வாழை அறக்க சொல்லலாம் இந்த வாழைக்குள்ள வாழைப்புலாம். ஆமாம் இங்கே
யாரு அருண் மாமா தானே? அங்க பெரியம்மா கூட பெரியம்மா பசங்க கூட பேசி பேசி சிரிச்சு அங்க போயிருக்காங்க.
அவன் வேலையில அவன் கரெக்டாக இருக்கான்.
நீங்க தான் இங்க வந்து காய் வாழைப்பத்துக்கிட்ட பேட்டி எடுத்துருக்கீங்க.
எங்கள் அக்கா இருக்கு அது உஷார். அது நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தேன்னா அதுலேருந்து பங்கு மட்டும் கேட்டு வாங்கிக்கும். ஏ இதை பறிச்சிக்கணும் அதை இருக்கணும் அதெல்லாம் அதுக்கு தெரியவே தெரியாது. பங்கு மட்டும் கரெக்டாக வாங்கிக்கும். சரி இளநீர் போட்டு வா, நம்ம போய் பம்பு செட்டில் போய் குளிச்சுட்டு வரும்போது வேணா எல்லாத்துக்கலாம்.
ம் இப்போ சொன்னீங்களா, இது வாஸ்தவமான பேச்சு. பள்ளிக்கு தள்ளுறே. ம் வாங்க போலாம். சே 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 இவங்களுக்கு மத்தியில் வாழறது ரொம்ப கஷ்டம் போல இருக்கு. இளநீரை விட்டு வாழைக்குலையை விட்டு வாழைப்பூ விட்டுன்னு. இதுக்கு தான் எங்கள் அப்பா எங்கள் கூட்டம் வர மாட்டேங்கிறாரு போல இருக்கு. நான் தான் பம்பு செட்டுக்கு ஆசைப்பட்டு வந்து எங்கள் அம்மா கூட மாட்டி நிற்கேன். பாட்டி அப்பயே சொன்னாங்க, ம் சொல்ற பற்றி கேட்டேன் நானே, உங்கள் அம்மா கூட போகாதரா போகாதரான்னு.
டேய் நல்லடா, இன்னும் தனியாக நின்று பேசினிருக்க.
நான் சொந்த கதையை சுவா கதையை பேசினேங்கம்மா. என்ன தண்ணி பத்தியா சூப்பரா வருது.
ம் இங்கே தலையில நினைக்கக்கூடாது. கை காலை மூஞ்சி மட்டும் கழுவின்னு வாங்க போகலாம்.
ஏம்மா அதெல்லாம் முடியவே முடியாது, ஃபுல்லா தண்ணியில உருண்டு பரண்டு தான் வருவேன் நானே.
இங்கே பாரு, அப்புறம் சளி பிடிச்சிச்சு ஜுரம் வந்துச்சு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போகாம ஆட்டம் போடலான்னு மட்டும் நினைக்க நினைக்காத. சளி பிடிச்சாலும் ஜுரம் வந்தாலும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி தருவேன்.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாமா, இப்ப கொஞ்சம் தள்ளுங்க.
இப்போதான் சொன்னேன் தலையில நினைக்க கூடாது, உடம்புல மட்டும் தான் தண்ணி பண்ணனே. அது எப்படி விளையாட சதீசனியே?
ஏ அண்ணா அண்ணா நானுடா நானுடா, வா வா அண்ணா பக்கத்துல வந்து முடியா. ஏய் super jolly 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 jolly.
எங்கன்னா ரெண்டும் அடங்குதுங்களா பாத்தியா? சொல்ற பத்தி கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்குது அதுங்க.
மேகம் கருக்குது சிக்கு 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 சிம், மின்னல் சிரிக்குது சிக்கு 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 சிம்.
அஞ்சு நிமிஷத்துல ரெண்டு பேரும் மேல வரணும்.
அதெல்லாம் முடிய முடியாதுமா.
எங்கன்னா கொஞ்சமா சொல்ற பத்தி கேக்குதுங்களா பாரு.
தண்ணி நல்லா ஜில்லுன்னு இருக்கா?
பெரியம்மா வா, வாங்க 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 பெரியம்மா, நம்ம கூட தனியா விளையாடலாம்.
ஏம்மா நான் வரல, ட்ரெஸ் ஈரமாயிடும். வா, இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்தா? நான் எங்கடி போனேன்? கத்திரிக்காய் வெண்டைக்காய் இருந்ததுல எல்லாம் பெருசாயிடுச்சா பிஞ்சா இருக்கா பார்க்கறதுக்கு போனேன். எங்க ஒரு கத்திரிக்காய் காணோம், ஒரு வெண்டைக்காய் காணோம் கையில. எல்லாம் பிஞ்சா இருக்குடி, பிஞ்சா இருக்கு, பூ விட்டுருக்கு. இப்போதான் பறிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. ஆனா நீ ரொம்ப வேஸ்ட்டுக்கா, தண்டம் தண்டம் நீ. ஏண்டி பிஞ்சா இருக்கிறதே பற்றி நான் சொல்றியா? பிஞ்சு பூலா அதுலயே இருக்கும், தேடி பறிச்சு எடுத்துன்னு வரணும். கொஞ்சம் புத்தந்து நம்ம சமைக்கிற மாதிரிலாம் இருக்குமே, பார்த்து பறிச்சு வந்து உடம்பு உணங்கி வேலை செய்ய மாட்டியா? நான் உடம்பு உணங்கி வேலை செய்ய மாட்டேனா? வேணா நீயே போய் பாரு. ஆமா நானே போய் பார்த்து நானே பறிச்சுன்னு வந்து வைக்கிறேன், அதை பங்கு மட்டும் கேட்டுட்டு வந்துரு. இந்த வாழை தோட்டத்துக்கு போனால் அப்படிதான் வாழைக்குள்ளெல்லாம் பிஞ்சு பிஞ்சியா இருக்குது, ஒன்று கூட முத்தி இல்லை. ஆ என்ன ஞாபகத்தில் எங்கள் அண்ணன் வந்து வாழைக்காய் அறுத்துக்கோ, வாழைக்குள்ள அறுத்துக்கோங்க, வாழைப்பழம் அறுத்துக்கோங்க, கத்திரிக்காய் அறுத்துக்கோ, வெண்டைக்காய் அறுத்துக்கோ சொன்னாங்க. இப்போ பார்த்தா எதுவுமே இல்லை. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வந்தேன்னு வச்சுக்கிட்டியா எல்லாம் நல்லா முத்தி போயிடுண்டி. ஆமா ஒரு வாரம் வரைக்கும் வீட்டு வாசல் போகாத, இங்கேயே வைக்காதே, கத்திரிக்காய் எப்போ முத்தம் வெண்டைக்காய் எப்போ முத்தம்னு. அண்ணன் கிட்ட சொன்னா பச்சை வந்து கொடுக்கண்டி, நம்ம ஊருக்கு கிளம்பலாம். என்ன அண்ணன் கிட்ட சொன்னா வச்சுக்க அண்ணன் பச்சை வந்து கொடுக்கும். இது வீட்டில் சொல்லியிருந்தா நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டோம்ல. ஆ பெரிய பெருந்தன்மையா போய் பறிச்சுக்கோன்னு சொல்லி அமுச்சு விட்டது. இதை வேற வண்டியில வேற எடுத்து வந்து விட்டுட்டு போச்சு. இங்க வந்து பார்த்தா எல்லாம் பிஞ்சியா இருக்குது.
ஏம்மா அதான் இளநீர் எடுத்து வந்துக்கலாம், இளநீர் போதும்.
பாரு உன்ன மாதிரியா இருக்குது பாரு நீ வளர்த்தது கூட. இந்த பத்து இளநீர் எடுத்து மாதிரி வச்சிங்கன்னா நாக்கு வைக்குதா? எவ்வளோ இருந்தாலும் உனக்கு விடியாது அண்ணா. இக்கா ஒரு விஷயத்தை கவனிச்சியா நீ? என்ன தெரியும் நான் கவனிக்கவே இல்லையே. நீ எதை ஒழுங்கா கவனிச்சிருக்கிற? இப்போ பாரு இங்கே பின்னாடி பார்த்தியா, அது புதுசாக நெல் நாற்று நட்டுருக்குது. அம்மா நீ பார்த்தண்டி? ஆ பார்த்தல. இதுக்கு முன்னாடியே அறுவடை பண்ணிட்டு தான் உழுதுட்டு அதுக்கப்புறம் இந்த பயிர் ப பறிச்சிருக்கு. அப்போ இதுக்கு முன்னாடி அறுவடை பண்ண நெல் எங்க? அது வந்து அரிசியாக்கி கடையில் போட்டிருப்பாங்க, கொஞ்சம் அரிசி வீட்டுக்கு வச்சிருப்பாங்க. இது வரைக்கும் நம்மளுக்குன்னு ஒரு மூட்டை அரிசி கூட இன்னும் நம்ம வீட்டுக்கு வரல இல்லையா? அண்ணன் தான் நம்மளுக்கு வருஷத்துக்கு ஆறு மூட்டை அரிசி மூட்டை வந்து போட்டுது, ஆள் கணக்கு பண்ணி மீதியெல்லாம் கடையில் போட்டு காசாக்கிடுவாங்க. ம் இதை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. கேட்டால் இப்போ தான் பயிர் போட்டிருக்கோம், இப்போ தான் நாற்று நட்டுருக்கோம் அப்படின்னு பேசுதுங்க. அறுவடை பண்ணி நெல்லை வந்து அரிசியாக்கி கடையில் போட்டிருக்கோங்க. இது வரைக்கும் அதை பற்றி ஒரு வார்த்தை நம்ம அம்மாவும் மூச்சு இல்லை, நம்ம அண்ணனும் மூச்சு இல்லை. இனி எல்லா விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்களா? உங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்லையா? ஓ நம்ம கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல போறாங்க?
அம்மாவுக்கு வேற வேலை கிடையாது, எப்படி கத்துது?
இந்த மாதிரியே பேசுறதுன்னு வச்சுக்கிட்டே சண்டை தண்டி வரும். சண்டை வரட்டும், சண்டை வரட்டும் தான் நானும் எதிர்பார்த்தேன். உங்ககிட்ட பேசி புரிய வைக்க முடியாது. பசங்களா சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க, வீட்டுக்கு போலாம்.
எதுக்கு பெரியம்மா, இப்பதான் நாங்க தலையில நினைச்சிருக்கோம். ரெண்டு அக்கா எங்க போனாங்க?
அவங்க அந்த பொம்பளை செட்டில் குளிச்சுன்னு இருக்காங்கடா. ரெண்டு பொம்பளை பசங்க அங்கே விட்டுட்டு இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? ரெண்டு திரும்பி பார்த்தா அந்த எட்டு பக்கம் தூரத்துல தான் இருக்கிறாங்க. விட்டுட்டேன், திரும்ப வந்துட்டேன். அருண் எங்கே போனா? அருண் வந்து அண்ணன் ஃபோன் பண்ணிச்சுன்னே போயிருக்கிறான் மார்க்கெட்டுக்கு. இதை வாழைத்தார ஆர்டர் வந்துருக்குதான், ஆனால் ஏதோ அட்ரஸ்ல எழுதணுமா, ஆர்டர் எடுக்கணுமா, அதுக்காசும் போயிருக்கான். அவங்க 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 வேலையை கரெக்டாக தான் பார்த்துன்னு இருக்காங்க. நம்ம தான் வேலை வெட்டி இல்லாமல் சுற்றி இருக்கோம்னு நினைக்கிறேன். சரி வீட்டுக்காரங்க இருக்காருன்னு கேட்டியா? என் வீட்டுக்காரங்க இருக்காருன்னு கேட்டியா? வேலை முடிஞ்சிச்சுன்னா சீக்கிரம் வர சொன்னியா அவங்கள? நைட்டு இங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம், ஹோட்டலில் சாப்பிடாதீங்க சொன்னியா? ஆ சொல்லணும்டி, இன்னும் ஃபோன் பண்ணலடி. இங்கே சிக்னலே சரியா வரல, ஃபோன் பண்ணலாம் பார்த்தா. சரி ஃபோன் பண்ணி சொல்லிடு, இல்லை ஹோட்டலில் கிட்ட சாப்பிட்டு வர போதுங்க, அதோட நூறு இரநூறு செலவாகும். ஏண்டே சாப்பிட்டா சாப்பிட்டு வரட்ட மாதிரி இன்னைக்காக தானே சாப்பாடு சாப்பிட்டா நூறு இரநூறு செலவு ஆகி போச்சுன்னு அப்படியே அழுகுற. அக்கா இங்கே தான் வந்து கறி மீன் எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்களே, இங்கே வந்து சாப்பிட்டோம். அதை விட்டு பரோட்டா கிரோட்டோ எது ஹோட்டல் வாங்கி சாப்பிட்டுன்னு வயிறு புண்ணாங்க எனக்கு பண்ண. நீ சொல்கிறது சரிதான்.
ம் அண்ணி மீன் குழம்பு சூப்பராக வச்சிருந்ததுல மீன் வறுவல் கூட நல்லா இருந்ததுடி. அம்மா நீ தான் வச்சுக்கணும். ஒரு உப்பு கிடையாது, ஒரு காரம் கிடையாது, சல்லுன்னு இருந்தது பத்திய சோறாட்டம். ஓ பத்திய சோறு மாதிரி இருந்தா அஞ்சு தட்டு போட்டு சாப்பிட்டீங்களா? கண்ணு வைக்காது, நானே கொஞ்சமாக தான் சாப்பிட்டுருக்கேன். மனசு வந்து யாரையும் பாராட்ட மாட்டாடி அம்மா. இவ பாராட்டணும்னு வச்சுக்க தலைகணம் அதிகமாக போயிடும். அதனால யாரையும் பாராட்டக்கூடாது, குறை சொல்லி தான் இருக்கணும். அப்படியே அப்படியே அப்போ நீ சமைக்கிற சமையலையா குறை சொல்லி தான் இருக்கும். சதீஷ் என்ன சதீஷ்?
ஆமா பெரியம்மா, கரெக்டா சொன்னீங்க.
வசத்தை பற்றி வச்சிருக்கேன் பாரு. நீ என்ன நினச்சிருக்கிற? எல்லாமே அண்ணி சமைச்சு நினச்சிருக்கியா? அந்த அண்ணி ஒன்றும் சமைக்கல, அம்மா தான் சமைச்சிருக்குது. அப்படி அம்மா தான் சமைச்சிருக்கா? எனக்கும் சந்தேகமாக தான் இருந்தது. ஏ இது கொஞ்சம் எங்கேயும் சாப்பிட்ட மாதிரி இருக்கே இந்த டேஸ்ட் அப்படின்னு. பரவாயில்ல பரவாயில்ல, அம்மா சமைச்சிருக்கா. ஆமாம் அப்படியே பல்ல காட்டு. வயசான காலத்தில் வயசானவங்கள சமைக்க சொல்லிட்டு அது என்ன பண்ணியிருந்தது தெரியல. ஏன் அப்படி எங்கள் அம்மா வேலை வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்காம பல்ல காமிச்சு நின்னுரு. இவ ஒருத்தி யார் மாட்டவா சண்டை போடுவானே சுற்றி இருப்பாமா. இப்போ காது உள்ள தண்ணி போச்சுன்னு வச்சுக்கியா, அப்போ காது வலிக்கும் தலை வலிக்கும். ஒழுங்கா குளிச்சது போதும், எழுந்து வாங்க மேலே.
மா இருங்க இருங்க, இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும்மா.
சஞ்சு ஒழுங்கா எழுந்து வா. இது வரமா வரமா ஒரு அஞ்சு நிமிஷமா. நம்ம கூட சின்ன வயசுல இந்த மாதிரி தான் விளையாடி இருக்கோம்ல. நம்ம இந்த மாதிரி தான் பம்பு செட்லேருந்து வர தண்ணியில் விளையாடணுமா? கிணத்துல குதிச்சு நல்லா நீச்சல் அடிச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பம்பு செட்டில் வர தண்ணி எப்போ நம்ம குளிச்சிருக்கோம்? நம்ம கிணத்துல அப்படியே குதிச்சு நீச்சல் அடிச்சு போய் குளிக்கிறது எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்ல அந்த காலத்தில், மறக்கவே முடியாது. இப்போதான் கிணத்துல தண்ணி இல்லை சொல்லிட்டு மோட்டர் போட்டு வச்சுக்கிறாங்க, பம்பு செட்டு மோட்டர். அந்த கிணத்து தண்ணி ஏதோ பால் மாதிரி இருக்கும். அப்படியே குளிக்கும் போது அதை அப்படியே குடிச்சிடுவேன் நான். <laughs> நான் கூட தான் குடிச்சிருவேன். அப்படியே சுத்தமாக இருக்கும்ல அப்படியே. ஆமாம், அப்போ கூட நம்ம அண்ணன் வந்து திட்டும், எதுக்கு கிணத்துலலாம் குச்சிங்க சொல்லிட்டு. நமக்குலாம் நீச்சல் தெரியும், நமக்கு பசங்களுக்குலாம் நீச்சலே தெரிய மாட்டேங்குது. எங்கன்னா குளத்துல எங்கன்னா ஏரியில் தண்ணியில் எதுவுமே விளையாட விட்டு நம்ம கற்று தரணும். எங்கே சொல்லியே தரல பசங்களுக்கு வேண்டுன்னு. முதல்ல உங்களுக்கு எந்த ஊர் ஏரியில் குளத்துலலாம் தண்ணி இருக்குதா சொல்லி தரத்துக்க? அதுவும் வாஸ்தவம் தான். இப்போ நீச்சல் குளம்லாம் இருக்குதாண்டி, அங்கெல்லாம் போன காசு கொடுத்து ஒரு மணி நேரத்துக்குள்ள காசு சொல்லிட்டு வாங்குறாங்க. அந்த நீச்சல் குளத்துல போயிட்டு நம்ம நீச்சல் கற்றுக்கலாம். பசங்களை வேணா கூட்டின்னு போலாமே? ஐயா வேணா, அதில் ஒரே பீச்சிங் போடுற போட்டு வச்சிருக்காங்க சொல்லி இருந்தாங்க. வேணா வேணா, இந்த மாதிரி எங்கன்னா நம்ம ஊர்லேயே ஆற்றுல தண்ணி இருக்கான்னு பார்க்கலாம், அங்கே வேணா போயிட்டு போய் சொல்லி கொடுக்கலாம். அதுவும் சரிதான், பீச்சிங் போடுறது வேணாம். ஆனால் இந்த காலத்து பசங்க சொல்லி கொடுத்தா டக்குன்னு புரிஞ்சுக்க முடியாது. நமக்கு மட்டும் யாரும் சொல்லி கொடுத்தாங்கன்னா நம்ம மனநல நீச்சல் இதை பார்த்து நம்ம கற்றுக்கணும். அந்த மாதிரி பசங்களை கற்றுக்க வச்சுக்கலாம். ஏமா ஏமா வீட்டில் ஒருத்தராவது இருக்கிறாங்களா இல்லையா? நான் பண்ணு கத்தினு கிடக்குறீங்க.
அம்மா இந்த இலை எங்கம்மா இருக்க?
வெயிடா கீழே வெயிடா. எல்லாம் கீழே வச்சுட்டியா? போய் ரெண்டு பேர் ட்ரெஸ் மாற்றுங்க போங்க. ஈர ட்ரெஸ் எவ்வளோ நேரம் இருப்பீங்க?
ஏம்மா போகும்போது என்னம்மா சொல்லி கூட்டின்னு போனீங்க? பம்பு செட்ல போயிட்டு தண்ணியில விளையாடிட்டு நல்லா சொல்லுதுன்னு கூட்டு போனீங்க.
ஆமா இப்போ என்ன இருக்கா? தண்ணியில் தான் விளையாண்டீங்களா? அப்புறம் என்னடா?
அப்போ ட்ரெஸ்ல ஈரமாவும் தெரியல, வேற ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துருக்கல, கை ஆட்டிங்க எதுக்கு போனீங்க?
சஞ்சு வச்சுட்டு சொன்னேன், அவள் அப்படியே கவர் வச்சுட்டு வந்துருக்கா இங்கே. அம்மா அந்த கவர் எடுத்துன்னு வா எடுத்துன்னு சொன்னாங்க. கவர் எதுக்கு வேஸ்ட்டாக சொல்லிட்டு நான் தான் வச்சுட்டு வந்துட்டேன்.
எருமை மாடை உன்னை சொல்லணும் நீ மொத்தத்துல அச்சா மட்டும் அச்சா அச்சான்னு சொல்ற. நான் இந்த மாதிரி வேலை எப்படி பண்ற? குளிர் கிடு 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 நடக்குது. எல்லாரும் வாழை எல்லாரும் அத்தார அத்தை இத இத்தார நம்ம வேற உயிர் எடுக்கிறா.
போ போ பேசி நிற்க நேரம் போய் தலையெல்லாம் துடைச்சிட்டு ட்ரெஸ்ஸை மாற்று.
ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்து உனக்கு வச்சுக்கிறேன்.
ஏண்டி நீயே போய் ட்ரெஸ்ஸை மாற்று போ, தலையெல்லாம் தொலை. ஆ போகிறேம்மா. அப்படியே வீட்டில் பாட்டி அத்தை அண்ணன் அந்த குரல் கூட இந்த எல்லாம் எப்படி தான் இறக்குதுன்னு தெரியல, தூக்கி வச்சாச்சு. இந்த மணி கீழே போட்டுன்னா எல்லாம் தூள் தூளாக ஒன்றி போயிடுமோ பயமா இருக்குது. கஷ்டப்பட்டு தூக்கி வந்திருக்காங்க வந்து. ஏண்டி ஓராமன் கத்தினு இருக்கா நடு வீட்டில் நின்னுங்கண்ணே? அம்மா இந்த இலைய மாதிரி இறக்குமா, எங்க போயிருந்தேன் நம்ம கத்துறத? எதுக்கோ உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலைலாம் தெரியல. அண்ணன் கிட்ட சொன்னா எடுத்து வந்து போட போறாங்க. ஆமா ஆமா, போட்டுட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க.
ஏம்மா ஏம்மா என்ன கணக்கு கணக்குது? சோ தலையெல்லாம் எவ்வளோ ஈரமாக இருக்குது. நான் துண்டு எடுத்துட்டு அம்மா தாயத்தை கட்டி விட்றேன். இந்த எடுத்துன்னு வரேம்மா. சளி பிடிக்க போகுது. ம் சுக்கு நல்லா வெள்ளம் போட்டு பனை வெள்ளம் போட்டு காய்ச்சி குடிக்கும், இல்லைன்னா சளி பிடிச்சிக்கும். இது என்னது வாழை யார் எத்தனை வந்தது? எதையும் மதியம் அத்தனை வந்து வாழையில நிறைய இருக்குது. ஏம்மா நான் தான் மாத்திரம் வந்தேன். நைட்டுக்கு வேணும், காலையிலுக்கு வேணும், நாங்கள் ஊருக்கு போகிற வரைக்கும் வேணும்ல, அதை கொஞ்சம் தானே இருக்குது வாழை வீட்டில், அதை நாங்கள் எடுத்துன்னு வந்தோம். சரி வாழை மட்டும் அத்தனை வந்துருக்கீங்களா? வாழை கூடலாம் கிடையாது, வாழை புள்ளைங்க எதையுமே காணோம். அப்புறம் அப்புறம் வாழை எதுனா வந்து போதுமே. ஆ அங்கே போனால் எல்லாம் பிஞ்சு வாழை கூட தான் இருக்குது. ஒரு வாழைக்காய் கிடையாது, ஒரு வாழைப்பழம் கிடையாது, ஒரு பெரிய வாழைப்பூ கூட கிடையாது. மொத்தத்தையும் அறுத்து வித்துட்டு இருக்கிறாங்க புள்ள. என்னைய முகத்து நாளைக்கு வாழை கூட நல்லா கேட்டுருப்பாங்க, அதை கொடுத்துட்டு இருப்பான். இருக்குமா தேடி பார்க்கறது ஒன்று ரெண்டு கூட இல்லை. ஆ இருக்குது நல்லா இந்த துணி தன் துணி இருக்குது. எப்படி ஒரு மாதம் ஆகும் பொழுது பெருக்கிறதுக்கு. என்ன சொல்லுவாங்க, வாய் வாழைக்கா கை கண்ணை கிழங்குனே. நல்லா வாழை ஈஸியாக அம்மா பிள்ளைய சொல்லிடுறீங்க. ஆ போயிட்டு வாழை தோட்டத்தில் என்னென்ன இருக்கும் பறிச்சுக்கோங்கம்மா, வாழைப்பூ பறிச்சுக்கோங்க, வாழை கூட எடுத்துக்கோங்க, உங்களுக்கு எத்தனை வேணுமா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றீங்க. அங்கே போய் பார்த்தா வாழையில தான் இருந்தது. உனக்கு கண்ணு தெரிஞ்சிருக்காது, ஒழுங்கா தேடி பார்த்துருக்கணும். இரு அண்ணன் கிட்ட சொல்கிறேன், காலையில வந்து கொடுப்பான் பாரு. ம் ம் பார்க்கலாம். போய் சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்து கால் வலி வந்தது தான் மிச்சம். கும்முன்னு வீட்டிலேயே தின்னுட்டு இருக்காம எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைலாம் தெரியல எனக்கு. காலையில் போங்கன்னு சொன்னால் நீங்கள் தானே குச்சி ஓடுனீங்க. உங்ககிட்ட பேச என்னால் ஆகாது, உட்கார முதல்ல நான். ஏம்மா அண்ணி எங்கம்மா போச்சே? வீட்டுக்கு வந்தவங்களை கவனிக்க மாட்டீங்களா? எல்லாத்தையும் நம்ம கேட்டு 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 வாங்கணும். ஒரு சூடாக ஒரு காப்பி போட்டு சொல்லு. அப்படியே பசங்களுக்கு கொஞ்சம் சுக்கம் அந்த பணம் வெள்ளமா போட்டு கொதிக்க கிச்சி எடுத்து கொடுக்க சொல்லு. புரியுதுங்களா? பசங்க வேறு பணம் போக்கு செட்டில் விளையாட்டு வந்ததுங்க. ட்ரெஸ்ஸை மாற்றி போகிறதுக்கே எடுத்துன்னு போவே இல்லை. இங்கேயே விட்டுட்டு போயிட்டு அந்த கவரை அஞ்சுனே வந்துக்குதுங்க. சளி கிளி பிடிச்சி போகுது. கொஞ்சம் சுக்கம் பணம் வெள்ளம் போட்டு கொதிக்க சொல்லு. ஏண்டியா பிள்ளைங்களை எதுக்கு தண்ணி நனைய விட்ட? ஆ பொழுது போய் அதுவும் பம்பு செட்டில் ஆட்டம் போட்டு கூட்டு வந்துருக்கேன். ட்ரெஸ் கூட மாற்றி எடுத்துன்னு வராம அப்படியே ஈரத்தோட வந்திருக்கா. ஜுரம் கீரை வரப்போகுது. அதுக்கப்புறம் அண்ணன் வீட்டுக்கு போய் தான் ஜுரம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆடுறதுக்கோசரம் பசங்க நனைஞ்சு வச்சுட்டு வந்திருக்கேன். எனக்கு நம்ம தெரியா இந்த பசங்க கவரில் துணி எடுத்து வந்துருக்காங்கன்னு பார்த்தேன். பார்த்தா தண்ணியில் நனைஞ்சிட்ட பிறகு பார்க்குறோம் அந்த கவரை காணோம், ஒன்றும் காணோம். ஏண்டியா சின்ன குழந்தைங்க மாதிரி பேசாதடி, அறிவு அத்தத்தோட நந்தக்கடி. இப்போ எதுக்கு மணி யாரி நிற்க? சுக்கு கொதிக்க வச்சு குடிச்சா எல்லாம் சரியா போயிடும். நல்லா இருந்த குழந்தைங்கள பம்பு செட்டிக்கிட்டுன்னு போயிட்டு இப்போ ஜுரம் வர வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு வந்து விட்டுருக்க. அது தண்ணியில் விளையாடாதீங்க, கை கால் மட்டும் நினச்சிக்கோங்க, தலையில் நினைக்காதீங்க சொன்னா அது எங்க சொல்ற பச்சு கேட்குதுங்க? குழந்தைங்கன்னா அப்படிதான் இருக்க செய்யும், நீ தான் அதட்டணும் அதுங்கள. முதல்ல நீ சொல்ற பச்சு கேட்குறியா பசங்க கேட்கறதுக்கு? அம்மா எனக்கு குறை சொன்னா உனக்கு தூக்கமே வராதே. சரி அன்னி குரல் கொடுத்து எனக்கு முதல்ல சூடாக காப்பி போட்டு சொல்லு. கையை விடு போய் சொல்கிறேன். இந்த இளநீரை இப்போ எதுக்கு வெட்டி எடுத்துட்டு வந்த? ஆ இது சொந்த உனக்கு தான் தலையெழுத்தா? காலையில் எழுந்த உடனே எங்கள் வீட்டுக்காரே மாமாலாம் வராங்களே, அவங்க குடிப்பாங்க, இவங்க எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்கன்னா டைம் ஆகி போயிடும். அதனால தான் நானே தூக்கிட்டு வந்துட்டேன். அண்ணன் கிட்ட சொன்னா வெட்டி தந்து கொடுக்க போறேன், அருண் கிட்ட சொன்னா வெட்டி தந்து போறேன். யாரையும் நம்ப மாட்டேன். இவ பிஞ்சு இலையில வெட்டி தந்துக்கிறா பாரு. நான் ஒன்றும் வெட்டல, அருண் தான் வெட்டினா. பெரிய பெரிய இளநீலாம் இருக்குது நம்ம மரத்தில். அதெல்லாம் விட்டு பிஞ்சு இளநீர் எதுக்கு வெட்டினா நமக்கு தெரியலையா? ஏமா வசந்தி கொஞ்சம் காப்பி போட்டு எடுத்துனாமா. என்னைய கோமதி பசங்களாம் எங்கடி? அவங்களாம் வந்திருந்தாமா என் கூட அந்த கோயிலாண்ட ஒரு பாட்டியை பார்த்தாங்க, உன் ஃப்ரெண்டாமே அப்படின்னு பேசினிருக்காங்க. அந்த பிள்ளைங்களும் ஈரமாய் தான் வந்து இருக்குதுங்களா? இல்லைம்மா அதுங்க நனையவே இல்லை, கை கால் மட்டும் தான் நினச்சிருக்குதுங்க, தலையெல்லாம் நினைக்கல, ட்ரெஸ்ஸை நினைக்கவே இல்லை. இதுங்க தான் அப்படியே பிறண்டுட்டு மொத்தத்தையும் நினச்சி வந்துக்குதுங்க. கோமதி பசங்க நல்லா தான் வளர்த்துக்கிறா, ஆனால் உன் பசங்க தான் நீ உன்ன மாதிரி வளர்த்து வச்சிருக்கிற. ஆமாம் நான் தான் சொல்கிற பேச்சு கேட்காதீங்க ஆடுங்கன்னு சொல்லியிருக்காங்க கிட்ட. சரி நான் போய் அந்த சுக்கு பணம் எல்லாம் போட்டு கொதிக்க வச்சு எடுத்துன்னு வரேன். இந்த கோமதி பசங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம். பொழுது போய் தண்ணியில் ஆட்டம் போட்டுட்டு வருதுங்க. அப்புறம் மாமா வீட்டுக்கு போனால் அங்கே போய் தான் ஜுரம் வந்துச்சு அப்படின்னு படி கட்டுறதுக்கோசம் பாடி நிற்குதுங்க. ஏன் மருமக கிட்ட சொன்னால் செய்ய மாட்டாளா? அப்படியே மருமகள் வேலையே வாங்கக்கூடாது, அப்படியே வச்சிருக்கோம். ஓடுது போய் எப்படி வேலை செய்து கொடுத்தது. நம்ம வீட்டுக்கு வந்தால் ஒரு வேலை செய்தேன், ஆ ஒரு வேலை செய்த காலையில எழுந்தோடனே கோயிலில் போய் உட்காந்துக்கோ மீட்டிங் போகிறதுக்கு. இங்கே மட்டும் எப்படி ஓடி ஓடி வேலை செய்து பற்றியா அது வயசு பொண்ணு மாதிரியே என்ன சொல்றது, ஆளை கண்டு ஏமாத்துறதுன்னு. அம்மா அவங்க யாரும்மா உங்க கூட படிச்சவங்களா?
ஆமாம், அந்த பாட்டியை என் கூட படிச்சவங்க.
எடி அவங்க பாட்டியோட ஃப்ரெண்டு டி, அம்மாவோட ஃப்ரெண்டு கிடையாது.
அவ்வளோ நேரம் நின்று பேசுறேம்மா ரோட்ல. ஆ வீட்டுக்கு வா வா வானா என்ன வரியா? அதான் இழுத்துன்னு வந்துட்டீங்களா பேச விடாம? போங்க, கை காலெல்லாம் நல்லா கழுவிட்டு டவலத்தை தொடங்க, ட்ரெஸ்ஸை மாற்ற தான் மாற்றுங்க. வீட்டுக்கு வரத்துக்குள்ள எத்தனை பேர்கிட்டம்மா பேசுற நீ? ஆ அந்த தெரு ஊரில் இருக்கவங்க எல்லாருமே உனக்கு தெரிஞ்சவங்களா? ஆ அப்படியே மீட்டிங் போட்டுக்கினே வந்துன்னே இருக்கிற. ஏடி நான் பிறந்து வந்த ஊரு இது, எல்லாருமே தான் எனக்கு தெரியும். ஊர்லேருந்து வந்திருக்கேனே, நல்லா விசாரிக்கிறாங்க, எப்படி இருக்க ஏது இருக்க, பசங்க என்ன படிக்கிறாங்க என்ன பண்ணுறாங்க எல்லாம் கேட்குறாங்க. உங்ககிட்ட மூஞ்சு லட்சமே டைம் ஆகுது நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர முடியும்? கேட்குறவங்க பதில் சொல்லி தான் வரணும். நானே இப்படி தெரிஞ்சிருந்தா உங்க கூட வந்தே இருக்க மாட்டேன் நானே.
ஏய் வாடி ட்ரெஸ்ஸை மாற்றலாம். அம்மாவே என்னைக்காவது தான் எங்கள் ஊருக்கு வராங்க, அதனால எல்லாரும் பேசுகிறாங்க அம்மா கிட்ட.
ம் வாடி, என்ன ஆட்டம் ஆடுறாளுங்க பாரு. ஆ தெரிஞ்சவங்க கிட்ட கூட பேசக்கூடாதா? அப்படியே உம்முன்னு போயிட்டு உம்முன்னு வரணுமா? வந்துட்டியா உட்கார். ஏண்டியா வர வழியில் அந்த பங்கச்சத்தோட மருமக இருக்குல்ல, அது வந்து பேசிச்சு. ஏன் பசங்க என்ன படிக்கிறாங்க ஏது படிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணி வைக்கலையா, மாப்பிள்ளை பார்க்கலையா, தெரிஞ்ச மாப்பிள்ளை இருக்காங்க அப்படி இப்படின்னு பேசியிருந்தது. அதுக்கு தான் இப்போ முறுக்கின்னு ஓடுறாளுங்க. இவங்க வந்து படிக்கிறத விட்டு நான் இவங்க கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். அதையும் அப்படி கேட்டது, பசங்க படிக்கிறாங்க இவ்வளோ மாப்பிள்ளை பார்க்கல அப்படின்னு சொல்றது நான் மூஞ்ச லட்சம் மாதிரியே. அதானே நான் சொன்னேன், பசங்க படிக்கிறாங்க, படிச்சு முடிச்சு வேலைக்கு போயிட்டு அப்புறமா தான் நகை நட்டுலாம் சம்பாதிச்சு அதுக்கப்புறமா தான் கல்யாணம் பண்ணணும். இப்போ என்கிட்ட எதுவுமே கிடையாது, பசங்க படிக்கிறதுன்னு கரெக்டாக இருக்குது, இப்பெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிற ஐடியாவே கிடையாது. அதான் சொன்னேன் நான். ஆ அதை கேட்டு தான் இவங்க ஆளுங்கிறாங்க, படிக்க படி பண்ணி போட்டு நான் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். இப்போ நான் நகை நட்டை வச்சுக்கிற கல்யாணம் பண்ணுறதுக்கு ஊரில் இருக்கிறதுங்க வாய் வச்சு சும்மா இருக்காதுங்க. இதெல்லாம் ஒன்று கேட்கணும் பேசணும்னு பேசின்னு இருக்கோங்க. உன்னையாவது பரவாயில்ல, பசங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க கல்யாணம் பண்ணி வைக்கலையான்னு கேட்டுதுங்க. என்ன நேரத்தில் கேட்டுதுங்க, இளநீர் விற்கிறியா, ஆ இந்த நிலைமைக்கு நீ வருவேன் நான் நினைக்கவே இல்லையே, எவ்வளோ ஒரு இளநீர்னு கேட்டுதுங்கடி. ஐயோ அதுக்கு நீ நடி சொன்ன, நான் சும்மா விட்டு வருவேன்னா என்ன? ஆ ஒரு இளநீர் ஐயாயிரம் ரூபாய் வாங்கிக்கிறியா அப்படின்னு கேட்டேன். அது ஐயாயிரம் ரூபாவா? ஆமாம், நானே தோப்புல இருந்து தூக்க முடியாமல் தூக்கின்னு வந்துன்னு இருக்கிறேன். ஆ இந்த வெறுப்பேத்தனா இப்போ நான் ஐயாயிரம் ரூபாய் சொல்லாமல் என்ன சொல்லுவாங்க? சும்மா கேட்டு இருப்பாங்கடி உன்னை. இதான் சொல்கிறது, ஏதோ மாடை பல்லு பிடிச்சி பார்ப்பாங்களா அந்த மாதிரி கதை. நானே இளநீர் விட்டுட்டு வந்து அதுக்கு எதுவும் தராதுங்க சொல்லிட்டு தள்ள சுமந்துன்னு வரேன். இளநீர் விற்கிறியா, ஒரு இளநீர் எவ்வளோ விலை சொல்லிட்டு என்ன கேட்டு இருக்குங்க. உங்ககிட்ட யார் மாட்டாங்கன்னு தெரியலையா? எனக்கே பொழுது எப்போ விடியும், ஆ சாப்பிட்டுட்டு அந்த புது புடவை தரேன்னு சொன்னாங்களே அதெல்லாம் கட்டின்னு வீட்டுக்கு எப்போ போவோன்னு இருக்குது. மத்தியானம் சாப்பாடு கூட இங்கே இருப்பா இல்லை காலையிலேயே கிளம்பிடுவானு எனக்கு ஒன்றும் புரியல. ஏன் இப்படி சொல்கிற? ஆமாக்கா, தேங்காய் இருக்கும், இளநீர் இருக்கும், வாழைக்கொள்ளை இருக்கும், காய்கறிலாம் இருக்கும், எல்லாத்தையும் எடுத்துன்னு போகலான்னு பார்த்தா ஒன்றுத்தையுமே காணோம். எல்லாம் இப்போ தான் பிஞ்சு விட்டுக்குது, பூ விட்டுக்குது, இதெல்லாம் எடுத்து நான் எங்கே போகிறது? நான் என் ஆசையில் மண்ணள்ளி போட்டு வச்சுக்கிறான் என் அண்ணன். விடுடி விடுடி எல்லாமே பிஞ்சா இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு வந்தேன்னு வச்சுக்கேன் எல்லாம் முத்தி போயிருக்கலாம். ஒரு மாதம் கூட போதும். அண்ணன் அண்ணன் எடுத்து கொடுக்கணும் நமக்கு. அண்ணன் கிட்ட சொல்லிட்டு போகலாம் போகும்போது. அவன் தான் எப்போ வருவான்னு பார்த்துன்னு இருக்கிறேன். ஏய் வந்த இடத்துல அண்ணன் கிட்ட சண்டைலாம் போடாத, கம்முனு இரு. என் கோவத்தை நானும் அடக்கி வைக்கணும் அடக்கி வைக்கணும்னு பார்க்கவே என்னால் முடிய மாட்டேது. சரி விடு விடு, கோவப்படாத. எல்லாம் நம்ம மூஞ்சிக்காக தான் பார்த்துன்னு இருக்கிறேன். இல்லைன்னு வச்சுக்கேன் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சண்டை போட்டு போயினே இருப்பேன். சரி அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கிறானே அதுக்கோசம் தான் விட்டு வச்சுக்கிறானே. ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நல்லா அவனை கேள்வி கேட்கறதே சரி. ஏண்டி அண்ணனை சும்மா திட்டினே இருக்க? அண்ணன் அண்ணன் நம்மளுக்கு அப்பப்போ காய்கறி இந்த தேங்காய் எல்லாமே எடுத்து வந்து கொடுத்துருந்தாண்டி இருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு வர சமயத்தில் அதெல்லாம் இல்லை, அதனால உங்ககிட்ட சண்டை போடுவியா? அம்மா வீட்டுக்கு வந்தோம் இதெல்லாம் எடுத்துன்னு போனோம் அப்படி சொல்லிட்டு நம்ம ஊர் ஃபுல்லாக சொல்ல வேணாம். இப்போ பெரிய பொண்ணு இருக்கா, கீதா இருக்கா, ராணிக்கு இருக்கா, அவங்க கிட்ட நம்ம காட்ட வேணா இங்கே பாரு எங்கள் அம்மா வீட்டு வந்து இதெல்லாம் எங்களுக்கு குத்த அமிச்சாங்க அப்படின்னு சொல்லி நம்ம காமிச்சா நமக்கு எவ்வளோ பெருமை. எதுவுமே இல்லாமல் கையை வச்சுன்னு போனால் எவ்வளோ அசிங்கமாக அவமானமாக இருக்கும். இதில் என்னடி அசிங்கம் அவமானம்லாம் உனக்கு? எப்படி இருந்தாலும் அவங்களுக்கே தெரியும் அண்ணன் நமக்கு எடுத்து வந்து கொடுக்கணும். எதனா ஒன்று சொல்லியே நான் ஏமாத்துக்க அப்படியே நீ.
கோமதி வந்துட்டாளா? ஏம்மா நீ நம்ம காப்பியில் போட்டு எடுத்துன்னு வந்தேக்கா? அண்ணி வந்து பசங்களுக்கு சுக்கோ வெள்ளமா போட்டு கொதிக்க வச்சுருக்கா, அதான் என்ன குத்தமிச்சா. இந்த காப்பி எடுத்துக்கோ. ம் நான் கூட சொல்லணும்னு நினச்சேம்மா, இந்த பசங்க தண்ணியில் ஆட்டம் போட்டு ட்ரெஸ்லாம் நினச்சிட்டு வந்துருக்குதுங்க. கொஞ்சம் சுக்கு போட்டு பணம் வெள்ளம் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சாதான் சளி பிடிக்காம இருக்கும். ம் ராதிகா வந்தோடனே சொன்னா இந்த மாதிரி கொதிக்க வச்சு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு அதான் சொன்னா கொதிக்க வச்சுனுக்கா. இந்த காப்பி எடுத்துக்கோ. நல்லா சுற்றி பார்த்தீங்களா தோட்டத்தில்? ஆ நல்லா சுற்றி பார்த்தோம்மா. நெல் பயிரில் போட்டிருக்கான் பார்த்தியா, இப்போ தான் வளருது. ஆமாம், இப்போ தான் புதுசாக நாற்று நட்டுருக்கீங்க. இதுக்கு முன்னாடி அறுவடை பண்ணதெல்லாம் ஒன்றுமே பதிலே சொல்லவே இல்லை. எத்தனை மூட்டை அரிசி வந்தது, எத்தனை மூட்டை விற்றீங்க, எத்தனை மூட்டை வீட்டுக்கு வச்சுக்கினீங்க? எங்களுக்கு ஒன்று கூட கொடுத்து அனுப்பவே இல்லை, ஒரு மூட்டை கூட. அண்ணன் ரெண்டு பேருக்குமே ஆறு ஆறு மூட்டை கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்கான், எடுத்து வந்து கொடுப்பான். ம் எல்லாம் நாங்கள் கேட்ட பிறகு தான் சொல்ல போல இருக்குதே. ஏன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அரைச்சி எடுத்துட்டு வந்து வச்சிருக்கான். ஆ உங்களுக்கு எடுத்து வந்து கொடுக்கணுன்னே. இது வந்து ரெண்டாவது வட்டம் போட்டிருக்கான். போன வாட்டி நல்லா தான் நல்லா வள வளர்ச்சியில் வந்துருக்குது, நிறைய மூட்டை தான் அரிசி வந்துருக்குது. மழை நல்லா இருந்துச்சு இல்லையா, நல்லா வளர்ச்சி வந்துருக்குது. ஓஹோ பரவாயில்ல. எங்களுக்கு ஆறு ஆறு மூட்டை எடுத்து வச்சிட்டிங்களா? ஆமாம், நீ ஊருக்கு போனோன்னா உங்களுக்கு எடுத்து வந்து கொடுப்பான். ஏம்மா அண்ணன் வந்து பிரியாணி அரிசிலாம் போட சொல்லுமா. பிரியாணி அரிசிலாம் போட்டோம்னா தான் நல்லா காசு கிடைக்கும். ஒரு கிலோ அரிசி எவ்வளோ நூறுரூபா நோ சொல்கிறாங்க. பிரியாணி அரிசி நூறுரூபாய்க்கு மேலே தான் வரும். அது ஒரு மூட்டை விற்றனா கூட எவ்வளோ காசு கிடைக்கும். எதுக்கான வந்து சாப்பாடு அரிசியாக போடுது? ஏண்டி பிரியாணி வந்து வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு வாட்டி அப்படி தானே செஞ்சு சாப்பிட முடியும். சாப்பாடு அரிசி போட்டால் தானே தினமும் சாப்பாடு வச்சு சாப்பிட முடியும். பிரியாணி அரிசி வந்து உனக்கு ஒரு மூட்டை எடுத்து வந்து கொடுத்தா நீ என்ன பண்ணுவேன்? டெய்லி பிரியாணி அரிசியை சாப்பாடு வச்சு சாப்பிடுவேன்? இல்லைம்மா, பிரியாணி அரிசியில் சாப்பாடு வச்சு சாப்பிட்டா மூஞ்ச லட்சம் மாதிரி இருக்கும். ம் அதுவும் இல்லாமல் இந்த பிரியாணி அரிசிக்கு வேறு நிறைய தண்ணி தேவைப்படும் அப்படிலாம் சொல்கிறாங்க. நமக்கு எதுக்கு நம்ம ஊருக்கு எது செட் ஆகுமோ, எது வ விளைச்சல் நல்லா கொடுக்குமோ அதான் போடணும். இந்த சாப்பாடு அரிசி தான் நமக்கு தேவைப்படுது. அதனால தான் அண்ணா சாப்பாடு அரிசியே போடுறான். ஆமாம்மா, இப்போ போடுற அரிசி நல்லா தான் இருக்குது. சாப்பாடுலாம் நல்லா நின்று வேவுது, தண்ணியெலாம் சீக்கிரமாக உள்ள நல்லா அரிசியும் நல்லா ஆண்டு வருது. ஒரு ஆளாக்கு அரிசி போட்டுனாலே நல்லா நிறைய சாப்பாடு வருது. இந்த அரிசியை போட சொல்லலாம். ஆமாம், அரிசி நல்லா இருக்குல்ல, நல்லா பூ பூவாக வெள்ளையாக இருக்குல்ல அரிசி. ஆமாம், சாதம் வச்சு நல்லா அமிர்த மாதிரி இருக்குது சாப்பாடு. நைட்டு வச்ச சாப்பாடு காலையில் பார்த்தனா கூட தண்ணி விடாமல் நல்லா இருக்குமா? ஆமாம், ஒரு சில அரிசிலாம் வந்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு அஞ்சு மணி நேரத்துக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா நொச நொச நொசன்னு ஆகிடும். ஆனால் இந்த அரிசி சூப்பராக தான் இருக்குது. அதே தான் போட்டு ரெண்டாவது. அந்த காலத்தில் சொல்லுவாங்க பாரு, மாதம் வருஷத்துக்கு முப்போகம், நாலு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு ஒரு அறுவடை ஆகுமா அப்பெல்லாம்? ஆமாடி, உங்கள் அப்பா காலத்துலலாம் அப்படி தான், நாலு மாதத்துக்கு ஒரு அறுவடை, ஒரு வருஷத்துக்கு மூணு போகும் அரைப்போம். இப்போ உங்கள் அண்ணன் அவ்வளோலாம் முடியல, வருஷத்துக்கு ரெண்டு தான். ம் அது போதுமே, அதுக்கே நிறைய நெல் வருது. அதுக்கப்புறம் என்ன பன்னெண்டு போக வர இருப்பீங்க. வாயில நல்ல வார்த்தையே வராதுமா அவளுக்கு.